ராமநாதபுரத்தில் மழை எப்படி பேஞ்சிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டமே மிதங்கிட்டு இருக்கு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் அங்கே ஒரு சலூன் கடை வைத்திருக்கும் ஒரு வயதான ஒரு முதியவர் தன்னுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கையில் சுத்தமாக காசு இல்லைன்னு நியூஸில் வந்து பேசியிருக்காரு. இதை பார்த்த பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் ராமநாதபுரம் பாஜகவுடைய மாவட்ட தலைவருக்கு ஒரு அன்பு கட்டளையிட்டிருக்காரு. அந்த கட்டளை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பாருங்க.
பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் மாநில தலைவர் annamalai என்ன இருக்கார்ல, அவரு உங்க பேட்டி நியூஸ் தமிழ்ல வந்துச்சு. அந்த பேட்டியை பார்த்துட்டு உடனே போய் கட்சிக்காரவங்களோட போய் அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால எல்லாம் கட்சிக்காரவங்க எல்லாம் வந்திருக்கிறோம். இதுல கொஞ்சம் பணம் இருக்குது, இதை நீங்க கையில வச்சுக்கோங்க. வேற என்ன உதவினாலும் தம்பி மாறி இருக்காரு, நகர தலைவர் மாறி இருக்காரு. ஆமா, இவர் இருக்கிறாரு, இவர்கிட்ட நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. annamalai என்ன முன்னாள் மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சி, அவங்க தான் அங்கிருந்து பார்த்து ரொம்ப சிரமத்துல இருக்கிறாங்க பொறுக்கு உடனடியா போங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க.
இங்க வந்திருக்காங்க.
அதான் இத்தனை பேர் வந்திருக்கு. சரி, நல்லது.
அங்க இருந்து கேட்டிருக்காங்க, நம்மள குடும்பத்தை கேட்க சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பெரியவருக்கு annamalai அவர்கள் அவரால் முடிந்த உதவிகளை செய்ய சொல்லி பாஜகவுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவருக்கு கட்டளையிட்டிருக்காரு. உண்மையாலுமே இதை பார்க்குறப்ப ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படுது. உண்மையாலுமே அந்த பெரியவர் மற்றும் அவங்க குடும்பத்திற்கும் பாஜக வந்து பல உதவிகளை தற்போது செஞ்சுட்டு இருக்காங்க. பாஜக மாவட்ட தலைவர்கள் அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிடுவதற்காக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு செலவுக்கு காசு இருப்பதாக இருக்கட்டும், அனைத்தையுமே கொடுத்து பாஜக மாவட்ட தலைவர் annamalai அவர்களுடைய உத்தரவின் பேரில் ஒரு தரமான சம்பவத்தை ராமநாதபுரம் மாவட்டத்தில் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. annamalai அவர்கள் செய்த ஒரு தரமான சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு சொல்லுங்க. Thank you friends.